கொள்ளு போட்டு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குருமா செஞ்சுருக்காங்க. இந்த கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மழை காலத்தில் இது கொள்ளு கஞ்சி காய்ச்சி சாப்பிட்லாம். இது போல் குருமா வச்சு சாப்பிட்லாம், ரசம் வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கொள்ளு வந்து நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு கழுவி சுத்தமாக எடுத்துன்னுக்குறோம். கல் இருக்குதான்னு பார்த்துங்க. இப்போ இருக்கிற கொள்ளில் கல்லெல்லாம் வருது. குக்கர் எடுத்துக்கலாம். அதில் அந்த கழுவி வச்ச கொள்ளை நம்ம போட்டுக்கலாம். கல் கல் இருக்குதான்னு நல்லா சுத்தமாக பார்த்து போடுங்க. இல்லைன்னா சாப்பிடும்போது நெருக்கு நெருக்குன்னு ஆகிடும். அந்த கொள்ளு முழு மாதிரி தண்ணி ஊற்றிங்க. கொள்ளு கீரை பொரியல் பார்த்துருப்பீங்க, முருங்கீரை போட்டு கொள்ளு ரசம் வைப்பாங்க, கொள்ளு கடைஞ்சி வைப்பாங்க. நம்ம கொள்ளில் குருமா வைக்க போகிறோம். இப்போது மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வர வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறைய போட்டுக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். லவங்கப்பூ ஒரு மூணு, பட்டை ஒரு ரெண்டு சின்னதாக, அது கூடவே கொஞ்சம் சோம்பு எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ வர தக்காளியில் கருப்பு புள்ளிங்க நிறைய வருதுங்க. கேஸ் பற்ற வச்சு சட்டி அடுக்கு மேலே வச்சுட்டோம். சட்டியும் காயுதுங்க நல்லா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூடவே கறிவேப்பிலைங்க ஒரு எண்ணுக்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
அது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துங்க, பொடி சேர்த்துங்க. அது கூடவே உப்பு தேவையான அளவுக்கு. கம்மி பண்ணிங்க. மிளகாய்த்தூள்லாம் போட்டிருக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கொதிக்கிட்டு மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். தீயை அதிகமாக வச்சுக்கலாம். கொள்ளுங்க வேக வச்சு எடுத்துனுக்குறோம். நல்லா வெந்து போய்க்குது. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. குழம்புல ஊற்றிட்டோம். இதை நல்லா கொதிக்கட்டுங்க. வச்சு சுண்டட்டும். நம்ம மூடி வைக்கலாம். இதை காய் நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். சுவையான கொள்ளு குருமா ரெடிங்க. கொள்ளு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்பு வெயிட்டும் குறையும். ஜுரம் தலைவலி இருக்கும்போது இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, தலைவலி பறந்து போயிடுங்க. சுட சுட சாதம் போட்டுக்கணுங்க. நம்ம வச்சு கொள்ளு குருமா ஊற்றி சாப்பிட்லாங்க. கொள்ளு குருமாங்க நல்லா சுவையாக சூப்பராக இருக்குங்க. சாதம் சுட சுட போட்டுக்கின்னு இந்த கொள்ளு குருமாவே சாப்பிட்லாங்க. வாங்க நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.